என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கயிலை K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். நாகவர்ஷினி அப்படிங்கிற அவங்க பையனுக்கு பிறந்தநாளை முன்னிட்டு நேற்று ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு வந்து தினமும் நடக்கக்கூடிய அன்னதானத்துக்கு ஒரு ஐநூறுரூவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருந்துறையில் சந்திரன் என்னுடைய நண்பர் இருக்கார். அவர் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சதீஷ்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய நண்பர் கார இது கரமங்குடியில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி துறையூரில் இருக்கக்கூடிய கோபிநாத் என்னுடைய நண்பர், அவரும் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. நன்றியை தெரிஞ்சுக்கிறேன். அதாவது இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் ஒரு கிலோ நானூறுரூபா. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். அது எனக்கு எந்த பைசாவும் கிடையாது. நான் உண்மையாக சொல்லிட்டேன். என்ன எதுவும் தப்பாக தப்பாக நினச்சிக்க, நான் ஊறுகாய் போட்டு தொழில் பண்ணல. அதே மாதிரி எண்ணெய் நல்லெண்ணெய், நல்ல சுத்தமான எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் பக்காவாக இருக்குது, அதுவும் இருக்குது. இது என்னென்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும். ஒரு கணவனை இழந்த பெண்ணு அவங்க வீட்டில் வந்து ஊறுகாய் வச்சு போடுறாங்க, சூப்பராக போட்டாங்க. அந்த டப்பா நேற்றே முடிஞ்சு போச்சு வியாபாரம். அது நானூறுரூபா ஒரு கிலோ, கொரியர் சார்ஜ் உண்டு. நான் உண்மையாக சொல்கிறேன், நான் வாங்கி அப்படியே கொரியர் போட்டு அனுப்பணும். இது நான் கை காசு போட முடியாது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொரியர் சார்ஜ் உண்டு. கால் கிலோ வாங்கினாலும் நீங்கள் கொரியர் சார்ஜ் உண்டு, ஒரு கிலோ வாங்கினாலும் கொரியர் சார்ஜ் உண்டு. நிச்சயமாக ஊறுகாய் உங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்டு வர கசக்கவே இல்லை. உண்மையாக சொல்கிறேன். நான் நேற்று நைட்டு இட்லிக்கு தொட்டுக்கிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. காத்தால இடியாப்பத்துக்கு பாயா, பாயாவுக்கும் தொட்டு சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு ஊறுகாய். ஊறுகாய் நெல்லிக்காய் ஊறுகாய்லாம் கசக்கும். ஆனால் சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குதா? கசக்காமல் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுதான் விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், ஊறுகாய் வேணுமா? ஒரு கிலோ ஊறுகாய் நானூறுரூவா, ஒரு கொரியர் சார்ஜ் நூறுரூவா, அவ்வளோதான். நான் சொல்கிறேன், என்னுடைய ஊறுகாயில் ஒரு விட விதவை கணவனை இழந்த பெண் போடுறாங்க உண்மையிலே. அப்புறம் க அதாவது மலேசியாலேருந்து என்னுடைய தோழி வந்து கலை, அவள் வந்து பணம் கொடுத்துருந்தா. இப்போ தான் ஒரு ஆளை பிடிச்சேன். அம்மா இருக்காங்க, அம்மா போய் கூலி வேலை செய்கிறாங்க, அப்பா இல்லை. அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டேன்னு சொல்லிட்டேன். ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் முழுக்க முழுக்க சொல்கிற விஷயம் எல்லாமே நம்மளால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம், அவ்வளோதான். நான் வந்து ஒரு கொரியர் சார்ஜ், கொரியர் மேலே பார்க்குறேன் தான்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் கேலண்டர் வேணும் அப்படின்னா நிச்சயமாக எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு. நான் சொன்னது இந்த இது வேணா கூடிய நெல்லிக்காய் ஊறுகாய் வேணா கூட என் பொண்ணுக்கே ஃபோன் பண்ணிடுங்க. எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிறதுக்கு. அதே மாதிரி அரிசி வேணும் சார், தரமான அரிசி வேணும் சார், மனச்சநல்லூர் அரிசி வேணும்னா நிச்சயமாக நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு நம்பர் தான், எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு. என்ன கைலி சார் சட்டை போடக்கூடாது? சட்டை சும்மா என் மாப்பிள்ளைங்க வருவாங்க, அவன் சட்டையை வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தேன் நாலு நாளாக. ஆக்சுவலாக சட்டை போடக்கூடாது, துண்டு தான் கட்டிக்கணும். சட்டை வீடியோக்காக சட்டை போட்டுக்கிட்டேன், வீட்டிலேருந்து சட்டை கொடுத்தோம், நாளைக்கு வீட்டிலேருந்து சட்டை வாங்கிட்டு வந்தோம், மன்னிச்சிருங்க. ஏன்னா துண்டு போட்டு பேசுறது நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க. சிகப்பு வந்து எப்பயுமே பணம், ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நான் வந்து டிராயிங் போட்டு தரேன். அதாவது வீடு வந்து எப்படி கட்டணும்னா, வீடு வந்து சதுர செவ்வகம், வீட்டுக்குள்ளே சதுர செவ்வகம், டாய்லெட் எங்கே வைக்கணும், செப்டிக் டேங்க் எங்கே வைக்கணும், பாத்ரூம் எங்கே போடணும், ட்ரெஸ்ஸிங் ரூம் எங்கே போடணும், நார்த்தி க குடும்ப குடும்ப தலைவன் எங்கே படுக்கணும், மாமச்சனை வந்து எங்கே படுக்கணும். என்ன மாமா வந்து மாமச்சனை கதைக்கு ஒரு செம்ம விஷயத்தை போட்டு போனார். ஒரு சில விஷயம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அப்போ ஒரு வீட்டில் வந்து மாமா மச்சனை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சா என்ன நடக்குங்கிற விஷயத்தை நேற்று சொன்னால், நல்ல வேல்வாசத்தை போய் பாருங்க. இன்றைக்கி இந்த வேல்வாசத்தில் அருமையான விஷயத்தை சொன்னார். யாராக இருந்தாலும் மாமச்சனை வந்தால் நார்த்து வெஸ்ட் ரூமில் படுக்க வச்சா அனுப்பிச்சி விட்ருங்க, வீட்டுக்குள்ளே வச்சா உங்களுக்கு ஆபத்து. இதுதான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ நேற்று நல்லா பேசினார். என்ன சொன்னார் சார் அப்படின்னா, கர்ணன் பிறந்ததும் சிறைச்சாலை, நம்ம இவர் தாயக்கட்டை உருட்டுறவரும் சிறைச்சாலைன்னு நேற்று ஒரு பெரிய விஷயத்த சொன்னார். யாருக்குமே எனக்கு எனக்கு ஆக்சுவலாக தெரியாது இந்த விஷயம், நான் சொல்கிறேன். ஆனால் கற்றது கைமண் அளவு, கல்லாது உலக அளவு இது நல்லா நல்லா தோரணையோடு சொன்னார். ஏன்னா நான் இன்றைக்கி வந்து அவர் குலதெய்வத்தை பற்றி பேச போகிறார். எனக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுவார் அவங்க, பாருங்கள். நிச்சயமாக குலதெய்வம் வந்து எப்படி உங்கள் வழங்கணும், யாரை வழங்கணும், உங்கள் வீட்டில் வந்து சரஸ்வதி வச்சு கும்பிடணுமா இல்லை மகாலட்சுமி வச்சு கும்பிடணுமாங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்தாலும் குலதெய்வம்னா யார் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ரொம்ப தெளிவாக எங்கள் மாமா சொல்லுவார். குலதெய்வம் தெரியலன்னு தெரிய வச்சுருவார், உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அந்த மாதிரி பேச போகிறாரு. பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காரு. பார்க்குறேன் என்ன பேசுகிறாரு, நானும் தான் கேட்குறேன். அப்புறம் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அதாவது நீங்கள் நான் இன்னமும் சொல்கிறேன், நரசிம்மர் வந்து பலதரப்பட்ட விஷயத்தில் இருக்கார். நரசிம்மரை வழிபட்டால் நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது. இன்னைக்கு நினைச்ச காரியத்தை முடிச்சு விடுவார். நம்ம எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம், இந்த பரிக்கல் நரசிம்மர் அப்படியே பாண்டிய பாண்டிச்சேரியிலேருந்து அப்படி நேராக பாண்டிச்சேரி, விழுப்புரம், பரிக்கல், இந்த மூணு ஒரே இருக்கு, நேர்கோட்டில் இருக்குது நரசிம்மர். அகோபிலத்தில் ஒம்பது நரசிம்மர் இருக்குது அப்படிங்கிற விஷயந்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்னைக்கு ஏகாதசி எதுமா நான் சொல்கிறேன், நரசிம்மரை வழிபட்டால் ஏகாதசி அன்னைக்கு நரசிம்மரை வழிபட்டால் மிகப்பெரிய மாற்றம்.
அது எந்த நரசிம்மர் சார்? எல்லா நரசிம்மரும் நீங்கள் அம்சம் பண்ணுறீங்க அப்படின்னா அம்சம்னா இப்படி தான், அம்சம்னா இப்படி வைப்பாங்க, யாருன்னா சாப்பிட முடியாது. அம்சையை சாப்பிடக்கூடிய நரசிம்மர் இருக்கார் உலகத்திலே நம்பர் ஒன் நரசிம்மர். அப்போ பஞ்ச நரசிம்மர் இருக்கார். நிச்சயமா இது நான் கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை எல்லாருமே, யார் வந்தீங்கனாலும் பஞ்ச நரசிம்மர் கூப்பிட்டு போகிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இது பொங்கல் முடிஞ்சு போகலான் இருக்கேன். நிச்சயமாக பஞ்ச நரசிம்மருக்கு வர்றவங்க நிச்சயமாக seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. சார் இந்த நரசிம்மர் வந்து எந்த நரசிம்மர் சார் அப்படியே சாப்பிட்றாருங்கிறீங்க? சும்மா அள்ளி விட்றீங்களா? சும்மா கதை அடிக்கிறீங்களா? திருப்பதி பெருமாளுக்கு கூடிய தயிர் சாதத்தை சட்டியில் கொண்டு போய் தான் வைப்பாங்க. அந்த பெருமாளுக்கு அம்சம்னா என்ன அப்படி பண்ணுவாங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் உண்மையாலுமே நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் இந்த நரசிம்மர் பெரிய லெவலில் ப்ளே பண்ணும், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உங்கள் அதாவது ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த நரசிம்மர் கவசமே இல்லாமல் இருப்பார். அப்போ ஏகாதசி அன்னைக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. அப்போ இது எந்த நரசிம்மர் சார், எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே சார் அப்படின்னு கேட்குறீங்களா? மங்களகிரி, உங்களுக்கு மங்களத்தை உண்டாக்கக்கூடிய கிரி அப்படிங்கிற மங்களகிரினா, மங்களம்னா கிரினா மலை, மங்களம்னா என்ன சிறப்பு, மலை, மங்களம்னா வெற்றி, வெற்றி தரக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய நரசிம்மர் தான் பானக்க நரசிம்மர்னு பேர். நான் உண்மையிலே சொல்கிறேன், நான் விஜயவாடா போகிறப்ப இந்த பானக்க நரசிம்மரை பார்க்காம நான் வந்ததே இல்லை. இந்த பானக்க நரசிம்மர் காத்தாலங்காட்டி இதில் என்ன சிறப்புனா, பானக்கம் ஊற்றுனா ஈ மிச்சிடும், எங்கே வந்தாலும் ஈ அப்படியே பின்னிக்கிட்டு வந்துடும். பேரல் பேரலாக பானக்கத்தை கலக்குவாங்க, ஒரு ஈ அந்த மலையில் இருக்காது. அதுதான் அங்கே உள்ள சிறப்பே, அந்த ஈ மிக்காது. இந்த நரசிம்மரோட யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார் மேலே, அதுக்கு மேலே சுயம்பு தாயார் இருக்கார். ரொம்ப அட்டகாசமான கோவில். எங்கே இருக்குது சார்னா விஜயவாடா கனகதுர்க்கை பக்கத்தில் பதினஞ்சு கிலோமீட்டரில் மங்களகிரி இருக்குது. நான் அது சொல்லிடுறேன் உங்களுக்கு. பஞ்ச நரசிம்மரை சேவிக்கணும். அதில் முதல் நரசிம்மர் யாருன்னு கேட்டிங்கன்னா பானக்க நரசிம்மர். இந்த பானக நரசிம்மர் பானகத்தை வாயிலே ஊற்று கொடுப்பாங்க. வலம்புரி சங்கில அம்சம் பண்ணுவாங்க, வாயில், அவரோட வாயில அம்சம் பண்ணுவாங்க. அம்சம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை நமக்கு தருவாங்க. அப்போ ஒரு பெரிய மாற்றம் பானக்கம், அதாவது பானக்கம் வந்து நரசிம்மருக்கு கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். இந்த நரசிம்மரை பார்க்கலாம். முதல் பா நரசிம்மர் பானக்க நரசிம்மர். சார் அஞ்சு நரசிம்மர் சொல்லிட்டீங்க, ஒரு நரசிம்மர் சொன்னால் இந்த பானக்க நரசிம்மர் மேலே இருக்கார், கீழே வந்து லட்சுமி நரசிம்மர் இருக்கார். சூப்பரான இடம், ரெண்டையும் பார்த்துடலாம். ரெண்டாவது கோவில் போகிறோம். அஞ்சு நரசிம்மர், பஞ்ச நரசிம்மரை தரிசிக்க வேதாந்திரி நரசிம்மர். இந்த பஞ்ச நரசிம்மர்ல ரெண்டாவது நரசிம்மர் யாருன்னு கேட்டீங்கன்னா வேதாத்திரி நரசிம்மர். அற்புதமான நரசிம்மர். வெறும் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பிளானிங்கே அப்படின்னா இந்த பஞ்ச நரசிம்மரை பார்க்க தான் தரிசனமே. நிச்சயமாக வர்றேன் அப்படிங்கிறவங்க கால் பண்ணுங்க. Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி ஆறு. ரெண்டாவது நரசிம்மரை பார்க்க போகிறது வேதாத்திரி நரசிம்மர் இருக்கார். நான் எந்த ஊர்லாம் சொல்ல மாட்டேன், நான் என் டூரில் தான் கூட்டிகிட்டு போகிறேன் உங்களுக்கு நிச்சயமாக. மூணாவது நரசிம்மர் வாடப்பள்ளி, அதாவது வாடப்பள்ளி கேதாவரம் நரசிம்மர். பஞ்ச நரசிம்மரில் மூணாவது நரசிம்மர் வாடப்பள்ளி கேதாவரம், அதாவது பஞ்ச நரசிம்மர். அங்கே வந்து ஸ்ரீ யோகானந்தா நரசிம்மரும் இருக்கார். சூப்பர் தரிசனம் உங்களுக்கு. மாடப்பள்ளி, வாடாப்பள்ளி. வாடப்பள்ளியில் வந்து அந்த வேதாந்திரங்கிறது மலை மேலே ஏறி போய் பார்க்கணும். ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக இது என்னுடைய என்னுடைய நண்பர் இருக்கார் சென்னையில். என்னை கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ண வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவங்க எதிர்பாராமல் வந்தாங்க. ஆக்சுவலாக அவர் வந்து என்ன அப்படின்னா என் கூட வந்து டூர் வரதா பிளான் பண்ணியிருந்தார். எங்கேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நான் அவரை டிக்கெட் போட்டிருந்தேன் அவருக்கு. அது சாரி, அவர் வரேன்னு ரெடி பண்ணிட்டார். நம்ம தான் டூர் போகலையே. எங்கேன்னு கேட்டிங்கன்னா நேராக வந்து டெல்லி சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பஞ்சாப்பு, பஞ்சாப்க்கு அப்புறம் ஹரித்துவார், ஹரித்துவார்லேருந்து ரிஷிகேஷு, ரிஷிகேஷ்லேருந்து டேராடூனு, டேராடூன்லேருந்து நேராக வந்து எதுக்கு போகிறோம்னா அற்புதமான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, ஒரு மகான் இடத்த பார்க்குறதுக்காக போகணுன்னு ரொம்ப இருந்தோம். அதுக்கப்புறம் அது வந்து யாராலையும் போக முடியாது. அந்த இடம் பார்த்திங்கன்னா அவரை போய் பார்க்கணுன்னா பத்து கிலோமீட்டர் வந்து ஜேர்னியில் ட்ராவலில் நிற்கும். வண்டியில் நின்னா தான் அவரை போய் பார்க்க முடியும். ஆஞ்சநேயருடைய சொரூபம் நிச்சயமாக. அதாவது நம்ம எப்படி இங்கே வந்து எப்படி சொல்கிறோம், மாயம்மாவை எப்படி சொல்கிறோம், அது மாதிரி அவர் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுங்க. ஆப்பிள் ஐஃபோனர் போ ஆப்பிள் ஐஃபோனர் போய் அவரை பார்க்குறாரு. ஃபேஸ்புக் ஓனர் போய் சென்னையிலேருந்து இது ஃபாரினில் இருக்கக்கூடிய ஃபேஸ்புக் ஓனர் போய் பார்க்குறாரு. அப்போ அவரை பார்க்குறது தான் சிறப்பு. அடுத்தது நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆக்ரா, அப்புறம் ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூரில் வந்து நிச்சயமாக சூப்பரான இடம், ரெண்டு இடம். எந்த இடம்னா ஜெய்ப்பூர்லாம் சுற்றி பார்த்துட்டு வரதா ஒரு பிளான் இருந்துச்சு. அந்த பிளானு கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
கொலாப்ஸ் ஆயிடுச்சு அந்த பிளானு. இப்போ அவர் அந்த பிளானுக்கு வரதா இருந்தார். அதனால் அவர் வந்து சொன்னார், சாப்பிடையில இங்கே வந்தார், சாப்பிடையில என்னை என்னை பார்க்க வந்தார் கோயிலுக்கு. சா கோவிந்து, இது மாதிரி நம்ம பஞ்ச, அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, இந்த பஞ்ச நரசிம்மர் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. நான் சொல்கிறேன், நிச்சயமாக வாங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அப்புறம் நான் சொல்லக்கூடிய மூணாவது நரசிம்மர் மட்டுப்பள்ளி, மட்பள்ளியில் ஸ்ரீ யோகானந்த நரசிம்மர் மூணாவது நரசிம்மர். நாலாவது நரசிம்மர் சொல்லிட்டேன், மட்பள்ளியில் யோகானந்த நரசிம்மர். அஞ்சாவது நரசிம்மர் பஞ்ச நரசிம்மர் பேரு அகிரிப்பள்ளி அப்படிங்கிறதுல ஸ்ரீ சேஷபவன நரசிம்மர். ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. இந்த டூர் அஞ்சு நரசிம்மரை பார்க்க போகிறோம். இது விஜயவாடாலேருந்து சுற்றி போய் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம அடியேன் சிவனேன்னு இருந்தாலும் நரசிம்மர் சொல்கிறாட்டே, நீ அகோபிலம் போயிருக்க, அகோபிலம் எத்தனை தடவை போயிருக்க? நானும் என் மாப்பிள்ளை இப்போ படுத்துருக்கேன் எனக்கு முன்னாடி, ரெண்டு பேரும் போனோம். அந்த ஆட்டோக்காரன் கூட்டிகிட்டு போனான். அப்போ தான் தண்ணி குடிச்சிட்டு கரடி போச்சுன்னா, காட்டில் கரடி புலி சிங்கமத யானைகளும் காணப்படாதென்று அஞ்ஞாவித்தார், வாட்டமில்லாமல் நாங்கள் ஓட்டமாய் ஓடி வந்தோம். ஓட்டமாக ஓடணும். அவன் ஆட்டோக்காரன் சொன்னான், அண்ணே இப்போ தானே கரடி போகுதுன்னு கால் வச்சு பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க, தண்ணி குடிச்சிட்டு போயிருக்கேன் வானேன்னு வண்டியை நிறுத்திட்டு ஓட்டமாக ஓடிட்டோம். நான் உண்மையாக சொல்கிறேன், இப்போ இல்லைங்க, இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ படுத்துருக்கான் எனக்கு முன்னாடி சிரிக்கிறான். நானும் அவனும் போனோம், நானும் அவன் என் பொண்ணு. அந்த அகோபிலம் அகோபிலம் வந்து நினச்ச நேரத்தில் போவேன். நான் சொல்ல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அடித்து தம்சம் பண்ணுவோம். ஆனால் இந்த நரசிம்மரை பற்றி பேசுனேன் அன்னைக்கு, ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் நான் நரசிம்மரை பற்றி பேசுகிறேன். இந்த நரசிம்மர் கோயில் போனால் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு. அவங்க சென்னையிலேருந்து வந்து, டேய் பஞ்ச ஆஞ்சநேயர் இருக்காரா, பஞ்ச நரசிம்மர் இருக்காரா அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி காமிச்சு கொடுத்துட்டு போகிறாங்க. யார்? என்னுடைய ஃப்ரெண்டு சென்னையிலேருந்து வந்து வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு. ஏன்னா அவங்க என் கூட அந்த டூர் நார்த் டூர் ஒரு பத்து நாள் டூருக்கு வந்தாருதுங்க. அது போகலை. நாங்கள் ஆக்சுவலாக இந்த டூர் நல்லா இருக்குங்க சார் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது தான் உண்மையிலே. நான் இந்த டூருக்கு கிளம்ப போகிறேன், வர்றவங்க நிச்சயமாக வாங்க. Seven three three nine one two four double two four. அதாவது ஒரு சில மலைகள் இருக்குது, ஒரு இரநூறு படி முந்நூறு படியில் இருக்கும். நிச்சயமாக அந்த பஞ்சா நரசிம்மரை பார்ப்போம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மரம் நரசிம்மர் என்பது நாளை என்பது நரசிம்மர் கிடையாது. நரசிம்மரை பார்க்கணும்னா ஒன்று சுவாதி இல்லைன்னா பிரதோஷம். இந்த ரெண்டு நாட்களில் வழிபட்டு பாருங்கள், உங்கள் பிரச்சனை எல்லாமே சால்வான்னு சொல்லி பஞ்ச நரசிம்மரை தரிசிக்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நிச்சயமாக எங்கள் மாமா வந்து குலதெய்வத்தை பற்றி பேச போகிறாரு, அதை நீங்கள் நிச்சயமாக கேளுங்க, பயன்பெறுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
Start.